தருணம் இதுதான் சரணம் போடு, தர்மசாஸ்தா பாதம் பாடு, காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஆளும் மனத்தை அடக்கி வாவா, ஐயன் மேடை நாடி வாவா, நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான், குருவை நாடு மாலை சூடு, அந்த கோடி ஞான ஜோதிய பாடு, சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் நமக்கு அருளின் எல்லை. அப்போ சரணம் போட்டா உடம்புல எந்த வியாதியும் வராது சொல்லியாச்சு. நம்ம நம்பியார் குருசாமி தெளிவா சொன்னது விஷயம், தைரியமா சரணம் போடு, நல்ல சத்தமா சத்தம் போட்டா டெய்லி கார்த்தால 108 சரணம், சாயங்காலம் 108 சரணம். இதுல கடவுளை பத்தி கடவுளை கும்பிடுறதுக்கோ சரணம் சொல்றதுக்கோ பூஜை பண்றதுக்கோ வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கூச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? இது நம்ம உடம்புக்காக பண்ணிக்கிறது. அதனாலதான் நம்பியார் சாமி ரொம்ப அழகா ஒண்ணுன்னு சொல்றாரு எங்க குருசாமிங்கெல்லாம், இந்த விரத முறைகள் யார் சார் ரூம் போட்டு முடிவு பண்ணி எழுதினது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த விரத முறைகளை யார் சார் ரூம் போட்டு எழுத முடியும்? இதுல ஒரு சத்தியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்பியார் குருசாமி சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை விட ஒரு தெளிவா இந்த விஷயத்தை சொல்ல முடியாது. விரதம் இல்லாம சபரிமலைக்கு போறது என்பது காசு இல்லாத மாலுக்கு போற மாதிரி, கையில பர்ஸ் இல்லாம கடைக்கு போற மாதிரி. நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஃபோன் 1 லட்சமா இருக்கலாம், 2 லட்சமா இருக்கலாம், 3 லட்சமா இருக்கலாம், 35,000 இருக்கலாம், 40,000 இருக்கலாம், 10,000 இருக்கலாம். இவ்வளவு ரூபாய்க்கு நீங்க ஃபோன் வாங்கினாலும் ஒரு சின்ன சிம் போடலைன்னா அந்த ஃபோன் வேஸ்ட், பொம்மை தானே. இப்போ நீங்க என்னதான் பெரிய ஃபோன் 2 லட்சம் ரூபாய் நான் ஃபோன் வச்சிருக்கேன் சார், நான் வந்தா சார் சரி ஓகே வச்சுக்கோ, உள்ள ஒரு சிம் இல்லைன்னா அது வேஸ்ட்டு. அதுதாங்க விரதம். சபரிமலைக்கு நீ விரதம் இல்லாம போறது வந்து சிம் இல்லாத ஃபோன் மாதிரி. இதை விட தெளிவா யாராவது சொல்ல முடியுமா? அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் நேத்திக்கு மாலை போட்டு நாளைக்கு மலைக்கு போறது. சார் என்னால் 15 நாள் தான் சார் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது சார். அதே மாதிரி நான் வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து ஷூ போட்டுக்காமல் வர முடியாது சார், டை கட்டிக்காமல் வர முடியாது சார், எங்கள் ஆஃபீஸில் தாடி வச்சுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது சார். பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நான் இதை வந்து அவங்கள நான் குத்தமாக சொல்லலை. இது எல்லா மக்களுக்கும் எல்லா இந்த கம்பெனியில வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ரொம்ப தெளிவா குருசாமிகள் சொல்லி இருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். என்ன தெரியுமா? நான் மீண்டும் நம்பியார் சாமிக்கு வரேன். அவர் என்ன சொன்னாரு? நீ யாரு அப்படின்னாரு. விரதத்துல இந்த விரதத்துக்காக நடிக்காத அப்படின்னாரு. என்ன நம்ம இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறது கூட இந்த காவி, நீலம், கருப்பு போட்டுக்கிறது எதுக்காக அப்படின்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அதாவது வரவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன், உங்களை பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா சில பெண்கள் வந்து மாதவிடாய் இருப்பார்கள். அப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தாங்கன்னா, ஓ அவர் மாலை போட்டுருக்காரு சாமி, அவர் பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. இந்த லேடிஸ் விஷயத்தை பற்றி நான் பின்னாடி ரொம்ப தெளிவாக சொல்றேன். நம்பியார் சாமி சொன்னது அதுவும் அந்த சந்தேகமும் பல ஐயப்பன்மார்களுக்கு இருக்கு. ஐயப்பனை பொறுத்தவரை இந்த விரத முறைகள் யார் சொன்னது? பாகவதம் 18 புராணம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம ரொம்ப உள்ள போக வேண்டாம். 18 புராணம், அதுல முக்கியமா பூதநாத உபாக்கியானம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதி முழுக்க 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 சாஸ்தாவை பற்றிய செய்திகள் மட்டுமே அதுல இருக்கும். என்ன பாகவதத்துல இருக்கா அப்படின்னா நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நான் வந்து இவ்வளவு பெரிய சேனல்ல பேசும்பொழுது ஒரு பொய் சொல்லிட்டு போக முடியாது. பூதநாத உபாக்கியானம் என்ற பகுதி, அந்த பூதநாத உபாக்கியானத்திலே சபரி யாத்திரை விதிமுறைகள்னே இருக்கு தனியா. இது எப்ப புக் எழுதுறது? இந்த காலத்துல நாங்கள்லாம் உட்காந்து எழுதின புக் இல்லை, இந்த குருசாமிகள்லாம் எழுதி வச்ச புக் இல்லை. ஐயப்பனே உபதேசம் செய்த விரத முறைகள் மட்டுமே அந்த பூதநாத உபாக்கியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.